ஃபஸ்ட்டு வந்து பன்னிக்கறி பீஃப் வறுவல் வந்து ரெண்டு காம்பினேஷன், பன்னிக்கறி பீஃப் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிடலாமா? வேறு லெவலில் இருக்குது. ஹாய் நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி இட்லி. ஸோ அது ஒரு காம்பினேஷனாக வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், பன்னிக்கறி சாப்பிட்றவங்களா இருந்தால் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். பன்னிக்கறி சாப்பிட மாட்டேன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா பார்த்தீங்கன்னா ஒரு கடையை சூஸ் பண்ணியாச்சு. பாட்டி பார்த்தீங்கன்னா சுட சுட பன்னிக்கறி வறுவல் வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட வாங்கலாம் வாங்க. 100 ரூபாய்க்கு போட்டுருங்க பாட்டி. எவ்வளோ கால் கிலோ?
100.
சரி ஓகே, கால் கிலோ போட்டுருவோம். கொஞ்சம் நல்லா கறியாக போட்டுருங்க.
ம். என்ன போட்டோ கிட்டலாம் எடுக்கிறீங்க?
ஓ இல்லை, நாங்கள் சேனல் வச்சுருக்கோம், யூடியூப் சேனல். அதனால்
எவ்வளோம்மா 100? 100 எவ்வளோ?
100 50 ரூபா.
கால் கிலோ வாங்கினா?
100 ரூபா.
குழம்பு மாதிரிலாம் செய்ய மாட்டீங்களா பாட்டி? குழம்பு மாதிரி அதெல்லாம் பண்ண மாட்டீங்களா?
காலையிலேயே ஒரு விலைக்கு சேர்த்து கொடுத்தான்.
காலையிலேயேவா? சரி சரி. இல்லை நான் அதுக்கு தான் வந்தேன். இட்லியோட வச்சு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், அதுக்காக. அதுதான், அதனால் வீடியோ போகிறதுக்காக தான் வந்தேன்.
காலையிலே வரணும்.
அப்படியா, காலையிலே வரணுமா? எத்தனை மணிக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும்?
9 மணிக்கு வந்தாங்க.
ஒரு 9 மணிக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, அடுத்த வாட்டி வந்தால். சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9 மணிக்கு வந்தோம்னா நமக்கு வந்து குழம்போட கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து வறுவல் வாங்கியிருக்கோம். நம்ம இதை போய்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னொரு நாள் அதையும் ட்ரை பண்ணி வீடியோ போடலாம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி வாங்கியாச்சு. ஸோ நம்ம இதை போய் வீட்டில் சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா டிஷ்ஷும் ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், பன்னிக்கறி, இட்லி, இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் செஞ்ச பீஃப் வறுவல். ஸோ நல்லா அந்த கொழுப்பு கறிலாம் எல்லாமே சேர்ந்துருக்கு. பார்க்கும்போது எனக்கே டெம்டிங்காக இருக்குது. இதை ஃபுல்லாக சாப்பிட்லாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பன்னிக்கறி. ஆஹா, ஆய், ஓ ஆயில் அதிகமாக இருக்குது போல். ஓகே, நம்ம அதை அப்படியே இலையில கொட்டிடுமா? இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பீஃப் வறுவல். ஸோ நம்ம இதையும் கொட்டிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பீஃபை வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு பன்னிக்கறியோட பீஃப் ரொம்ப பிடிக்கும். கொழுப்போடு இருங்க. ஃபஸ்ட்டு இட்லி கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே இந்த பீஃப் இருக்குல்ல, ஸோ ஃபஸ்ட்டு அந்த கொழுப்பு இதெல்லாத்தையும் வச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்லாமா?
வேறு லெவலில் இருக்குது. எப்போவுமே இட்லியோட பீஃப் குழம்பு இல்லை பீஃப் வறுவல், ஸோ நம்ம அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் டெம்டிங்காக இருக்கும். அதை விட செம்ம அட்டகாசமாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம பன்னிக்கறியை ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இருங்க, பன்னிக்கு ஃபஸ்ட்டு வெறும் இதாக சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, நல்லா கறியாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இன்னும் என்ன ஒன்றுனா கொஞ்சம் இன்னும் சுட சுட சாப்பிட்ருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ நம்ம இட்லியோட வச்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, சொல்கிறது வார்த்தையில் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம ஃபுல்லாக சாப்பிட்லாமா? ஃபுல்லாக சாப்பிட முடியாது. நான், கேமராமேன், நம்ம தம்பி எல்லாருமே சேர்ந்து தான் சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நானே சாப்பிட்றேன். இப்போ வந்து ரெண்டு காம்பினேஷன், பன்னிக்கறி பீஃப் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாமா? இட்லி மூணுமே எடுத்து வச்சிட்டேன். சாப்பிடவே வேறு லெவலில் இருக்குது. சரி ஓகே, நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சு. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பன்னிக்கறி பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், பீஃபு பிடிக்குனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை இது ரெண்டுமே பிடிக்குனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை நல்லா ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் தெரியட்டும் இந்த மாதிரி காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்ன்ட்டு. ஸோ அவ்வளோதான், பாய்.